அன்பு சொந்தங்கள் அனைவருக்குமே வணக்கம். நம்ம பாண்டியன் ஸ்டோர் நிகழ்ச்சியில ஒரு குட்டி ப்ரமோ தான் நம்ம பார்க்க போறோம். இன்னைக்கு நடக்க இருக்கும் பாண்டியன் ஸ்டோர் நிகழ்ச்சியில ஏகப்பட்ட விஷயங்கள் நடக்க போகுது. அதை தான் இப்ப நம்ம ஒரு குட்டி ப்ரமோவா பார்க்க போறோம். அதாவது நம்ம செந்தில் வந்து எக்ஸாம் எழுதிட்டு நம்ம செந்திலும் மீனாவும் ரோட்ல அப்படி ஜாலியா நடந்து பேசிட்டு வராங்க. அப்போ வந்து நம்ம மீனா வந்து செந்தில்கிட்ட கேக்குறாங்க, டேய் எக்ஸாம் எப்படிடா எழுதிருக்க, நல்லபடியா எழுதிருக்கியா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு வந்து நம்ம செந்தில் வந்து என்ன பதில் சொல்றாருன்னா, நான் படிச்சதை தான் கேட்டிருந்தாங்க, கொஸ்டின்ல எல்லாம் எல்லாமே நல்லா கேட்டிருந்தாங்க கேள்விகள், நான் படிச்சதான். ஆனா அந்த பேனாவை கையில எடுக்கும்போது எனக்கு எல்லாமே மறந்துட்டு எனக்கு என்ன செய்தனே தெரியல, ஏதோ சுமாரா எழுதியிருக்கேன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு நம்ம மீனா சொல்றாங்க, கவலைப்படாதடா, உனக்கு வந்து கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு நம்ம செந்தில் வந்து என்ன அப்பா கையை தான் எதிர்பார்த்து நான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன் செலவுகளுக்கு, ஆனா எனக்கு வேலை கிடைச்சா நல்லா இருக்கும்னு எனக்கு ஒரு ஆசையா இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு மீனா வந்து கவலைப்படாத, உனக்கு கண்டிப்பா வேலை கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து மூணு மருமகளுக்கும் தாலி பிரிச்சு கோர்க்கணும் அப்படின்னு வீட்டுல பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்காக ஒரு ஃபங்க்ஷன் நடத்துவோம் அப்படின்ட்டு எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு வந்து நம்ம செந்திலோட அக்காவும் ஊர்ல இருந்து வராங்க. அவங்க வந்து ஒவ்வொருத்தரையா கலைக்காங்க. அதெல்லாம் பாக்குறதுக்கு சூப்பரா இருக்கு. அதாவது ஒரு மருமகளுக்கு வந்து அம்மா அப்பா நாங்க இருக்கோம், அதாவது மீனாவுக்கும் அவளுக்கும் யாரு இருக்கா அம்மா அப்பா அப்படின்னு சொன்ன உடனே நம்ம கோமதிக்கு வந்து கோவம் வந்துட்டு கோமதி என்ன சொல்றாங்கன்னா, மருமகளை வந்து எங்க மகளாதான் பாக்குறோம், நீங்க உங்க மகளுக்கு இல்லைனாலும் அவளுக்கும் சேர்த்து நாங்களே ஃபங்க்ஷனை முன்ன நின்னு நாங்க நடத்தி வைப்போம் அப்படின்னு சொல்றாங்க. இதெல்லாம் வேற லெவல்ல சூப்பரா இருக்கு.